தவாஃப் செய்யும் பொழுது புனித கஅபத்துல் முஷர்ரஃபாவை ஏழு முறை வலம் வருதல் ஒரு தவாஃபாகும். அந்த தவாஃபை துவங்கும் முன் நான்கு மூலைகளில் முதல் மூலையில் ஹஜருல் அஸ்வத் எனும் கல் இருக்கும். அந்த கல்லின் பக்கம் நம்முடைய உள்ளங்கையை முன்னோக்கியவர்களாக ஹஜருல் அஸ்வதை நம்முடைய உள்ளங்கை முன்னோக்கி சமிக்கை செய்து பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் அல்லாஹும்ம ஈமானம் பிக் வ தஸ்தீகம் பிகிதாபிக் வ வஃபாஅம் பிஅஹ்திக் வ இத்திபாஅன் லிசுன்னதி நபியிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் அல்லாஹும்ம ஈமானம் பிக வ தஸ்தீகம் பிகிதாபிக வ வஃபாஅம் பிஅஹ்திக வ இத்திபாஅன் லிசுன்னதி நபியிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற துஆவை ஓதி, இதன் பொருளாகிறது, அல்லாஹுவின் திருநாமம் போற்றி, அல்லாஹ் மிகப்பெரியவன், இறைவா உன்னை நம்பியவனாக, உம் வேதத்தை உண்மைப்படுத்தியவனாக, உன்னிடம் செய்த வாக்குறுதியை நிறைவேற்றியவனாக, உம்முடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையை பின்பற்றியவனாக இந்த தவாஃபை துவங்குகிறேன் என்று கூறி தவாஃபை துவங்கி ஏழு சுற்றுக்கள் சுற்றுவது ஒரு தவாஃபாகும். இதில் ஒவ்வொரு சுற்றிலும் நான்காம் மூலையாகிய ருக்குனுல் யமானி என்ற மூலையை கடக்கும் பொழுது ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனஹ் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வகினா அஸாபன்னார், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வகினா அஸாபன்னார். எம் இறைவா, எங்களுக்கு இவ்வுலகத்தின் அனைத்து நலவையும் மறு உலகத்தின் அனைத்து நலவையும் தந்து நரக வேதனையை விட்டும் எங்களை காத்தருள்வாயாக என்ற அர்த்தமுள்ள பிரார்த்தனையை ஒவ்வொரு சுற்றிலும் நான்காம் மூலையில் ருக்குனுல் யமானியிலிருந்து ஹஜருல் அஸ்வத் வரைக்கும் திரும்ப திரும்ப ஓத வேண்டும். இது ஒரு தவாஃப் ஆகும்.